விண்ணுலகையும் மண்ணுலகையும் படைத்த கடவுளே, உமக்கு நன்றி. நீர்த்திரளின் மேல் அசைந்தாடிய கடவுளே, உமக்கு நன்றி. மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதன்று, அவனுக்கு தகுந்த துணையை உருவாக்கியவரே, உமக்கு நன்றி. என்னை காண்கின்ற இறைவனே, உமக்கு நன்றி. எல்லாம் வல்ல இறைவனே, உமக்கு நன்றி. விண்ணுலகின் கடவுளாகிய ஆண்டவரே, உமக்கு நன்றி. ஆபிரகாமின் கடவுளாகிய ஆண்டவரே, உமக்கு நன்றி. பெத்தேலின் இறைவனே, உமக்கு நன்றி. யாக்கோபுக்கு இஸ்ரேல் என பெயரிட்ட கடவுளே, உமக்கு நன்றி. யாக்கோபை ஆசீர்வதித்த கடவுளே, உமக்கு நன்றி. எங்கள் மூதாதையரின் கடவுளே, உமக்கு நன்றி. ஆபிரகாமின் கடவுளே, உமக்கு நன்றி. ஈசாக்கின் கடவுளே, உமக்கு நன்றி. யாக்கோபின் கடவுளே, உமக்கு நன்றி. இருக்கின்றவராக இருக்கின்ற கடவுளே, உமக்கு நன்றி. எபிரேயரின் கடவுளே, உமக்கு நன்றி. இஸ்ரேலின் கடவுளே, உமக்கு நன்றி. எல்லாம் வல்ல கடவுளே, உமக்கு நன்றி. எங்களுக்காக போரிடும் ஆண்டவரே, உமக்கு நன்றி. மாட்சியுறும் ஆண்டவரே, உமக்கு நன்றி. மாட்சியுடன் வெற்றி பெற்றவரே, உமக்கு நன்றி. என் ஆற்றல் மிகு ஆண்டவரே, உமக்கு நன்றி. போரில் வல்லவரான ஆண்டவரே, உமக்கு நன்றி. தூய்மையில் மேலோங்கிய ஆண்டவரே, உமக்கு நன்றி. அஞ்சத்தக்கவரே, உமக்கு நன்றி. புகழ்ச்சிக்குரியவரே, உமக்கு நன்றி. அருஞ்செயல் ஆற்றுபவரே, உமக்கு நன்றி. என்றென்றும் அரசாளுகின்ற ஆண்டவரே, உமக்கு நன்றி. என்னை குணமாக்கும் ஆண்டவரே, உமக்கு நன்றி. அனைத்து தெய்வங்களையும் விட உயர்ந்த ஆண்டவரே, உமக்கு நன்றி. கழுகுகளின் இறக்கைகளின் மேல் எங்களை ஏந்தி சுமந்தவரே, உமக்கு நன்றி. கார்மேகத்தில் வருபவரே, உமக்கு நன்றி. சீனாய் மலை மேல் இறங்கி வருபவரே, உமக்கு நன்றி. வானத்திலிருந்து எங்களோடு பேசிய ஆண்டவரே, உமக்கு நன்றி. என் உணவு, தண்ணீர் இவற்றின் மேல் ஆசி வழங்கும் ஆண்டவரே, உமக்கு நன்றி. என் நடுவினின்று நோயை அகற்றி விடுபவரே, உமக்கு நன்றி. என் வாழ்நாட்களின் எண்ணிக்கையை நிறைவு செய்பவரே, உமக்கு நன்றி. சீனாய் மலை மேல் மாட்சியோடு வந்த ஆண்டவரே, உமக்கு நன்றி. மோயிசனுக்கு பிரசன்னத்தோடு சென்று இளைப்பாறுதலும் கொடுத்த கடவுளே, உமக்கு நன்றி.
உங்கள் கடவுளும் ஆண்டவராகிய நான் தூயவர் என்றவரே, உமக்கு நன்றி. நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் என்றவரே, உமக்கு நன்றி. எங்களை தூய்மைப்படுத்தும் ஆண்டவரே, உமக்கு நன்றி. என் உறைவிடத்தை உங்கள் நடுவில் நிறுவுவேன் என்றவரே, உமக்கு நன்றி. உங்கள் நடுவே நான் உலவுவேன் என்ற கடவுளே, உமக்கு நன்றி. எங்கள் நுகத்தடிகளை முறித்து போடுகிறவரே, உமக்கு நன்றி. எங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின எங்கள் கடவுளே, உமக்கு நன்றி.